வடக்கானம்பட்டி கிராமத்தில் கிராம சாலை அமைக்க நிலம் வழங்கிய விவசாயி கண்ணீர். நீதிமன்ற உத்தரவை மதிக்காத அதிகாரிகள். DHARMAPURI மாவட்டம் மாரண்டஹள்ளி அடுத்த வடக்கானப்பட்டியைச் சேர்ந்த விவசாயி பொன்னப்பன் கடந்த இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு வடக்கானப்பட்டி முதல் நாராயணம் கொட்டாய் வரை சுமார் ஐந்து கிலோமீட்டர் கிராம சாலை அமைக்கும் பணி நடந்தது. அப்போது வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் பொன்னப்பனிடம் சாலை அமைக்க சுமார் ஐம்பது சென்ட் பட்டா நிலம் வழங்க வேண்டும் என்றும் அதற்கு ஈடாக அருகே உள்ள இருபத்தி ஐந்து சென்ட் புறம்போக்கு நிலத்தினை தருவதாக கூறியதாக தெரிகிறது. இதனை ஏற்று பொன்னப்பன் ஐம்பது சென்ட் விவசாய நிலத்தை சாலை அமைக்க வழங்கியதுடன் புறம்போக்கு நிலத்தை சீர்படுத்தி விவசாயம் செய்து வந்தார். மேலும் புறம்போக்கு நிலம் இருபத்தி ஐந்து சென்டிற்கு பட்டா கேட்டு விண்ணப்பித்தார். பட்டா வழங்காததால் நீதிமன்றத்தில் பட்டா கேட்டு வழக்கு தொடர்ந்தார். வழக்கு நிலுவையில் இருக்கும் போது அமானி மல்லாபுரம் முன்னாள் திமுக ஊராட்சி மன்ற தலைவர் மதிவாணன் தூண்டுதலின் பேரில் பொன்னப்பன் விவசாயம் செய்து வந்த நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்ததாக கூறி மீட்க வந்தனர். தொடர்ந்து அளவீடு செய்ததாக கூறி விவசாய பயிர்களை மிதித்து நாசப்படுத்துவதாக தெரிவித்தனர். தமிழக முதல்வர் உரிய நியாயம் வழங்க வேண்டும் என கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர்.
நிலம் இந்த எப்படி விட்றது அப்படின்னு கேட்கும்போது அப்போ அந்த அதிகாரிங்க வந்து பக்கத்தில் இருக்கிற குட்டை புறம்போக்க நீ ஓட்டிக்க செ- பண்ணு அப்படின்னு சொல்லி ஸோ வாக்குமூலம் கொடுத்தாங்க வாய் மூலியமாக. அந்த வாய் மூலியமாக கொடுத்தது நாங்கள் குட்டியாக இருந்தது கல் பாறையெல்லாம் இருந்தது உடச்சி விவசாய நிலமாக ஆக்கணும். ஆக்கிட்டு தார் அது வந்து பட்டா போட்டு தரோம், நீங்கள் ரோடுக்கு எழுதி கொடுக்கும்போது நாங்கள் வந்து பட்டா போட்டு கொடுத்துறோன்னு ஒரு உறுதி சொன்னாங்க. அது இது வரைக்கும் அது தார் ரோடு போட்டு போன வந்ததோடு சரி, அப்புறம் அவங்களும் வரல. நாங்களும் பல முறை வந்து பட்டா கேட்டு மனு கொடுத்தோம். கலெக்டருக்கு மனு கொடுத்து அவங்க வந்து எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவே இல்லை. இப்போ வந்து என்ன பண்ணால் இப்போ இருக்கிற அதிகாரிங்க வந்து அந்த இடத்த விடுங்க, அது வேணும், இருபத்தஞ்சி சென்ட் நிலத்தை விடுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. தார் ரோடும் விட்டு ரோடும் விடு, இது ம- அந்த நிலத்தை விடு.